ஓம் சக்தி. அம்மா சக்தி பாரதி உங்களிடம் பேசுகின்றேன். இந்த ஆலயம், இந்த விருட்சகம் நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது இந்த மரம், இந்த இடம் எல்லாமே இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இந்த ஆன்மீக வழிபாடு எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒன்றாவது படிக்கும்போது வந்து முத முதல்ல வந்து ஒரு கல்லை கொண்டு வந்து ஊனி அதுக்கு அபிஷேகம், அலங்காரம், வீட்டுக்கு பால், தயிர் எல்லாம் கொண்டு வந்து ஊற்றி அபிஷேகம் செஞ்சு, அரிசிலாம் கொண்டு வந்து சக்கரை பொங்கல் வச்சு, இந்த ஒன்றாவது படிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சாமி வச்சு விளையாடுறது. அப்படி நல்லா வந்து ஆரம்பத்தில் உண்டானதான் விஷயம். அது எப்படின்னா, நான் ஒன்றாவது வகுப்பு படிக்குள்ள என்னோடய ஃப்ரெண்டுங்கள்லாம் கூப்பிட்டு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு அப்பயே அந்த ஆன்மீக வழிபாடு வந்து செய்வேன். அதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு தெய்வத்தோட ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம போய் நல்லா திருப்தியாக சாமி கும்பிடலாம், நின்று தெய்வத்தை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லைனாலும் பாருங்க, போ போ நவரு நவரு என்ன சாமி பார்க்குற நவரு அப்படின்னு சொல்லி துரத்தி விடுவாங்க. கூட்டம் உள்ள கோயிலில் சொல்லலாம், திருப்பதி இப்போ அதிகமாச்சமான மக்கள்லாம் போகிறாங்க, எல்லோரும் பார்க்கணும், அதனால் அங்கே சொல்லலாம், தப்பு இல்லை. சில கோயிலெலாம் பாருங்கள், அது மாரியம்மன் கோயிலாக இருக்கும், உள்ளூர் மாரியம்மன் கோயிலாக இருக்கட்டும், காளியா கோயிலாக இருக்கட்டும். நான் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆலயத்துக்கு போய் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பிட்டு அந்த சாமி எப்படி ட்ரெஸ் கட்டிருக்குது, புடவை எப்படி கட்டிருக்குது, பொட்டு எப்படி வச்சுருக்குது, பூ எப்படி வச்சுருக்குது, அதெல்லாம் பார்ப்போம். அப்போ சின்ன வயசுலேருந்து ஒரு பார்க்கக்கூடிய தன்மை, அது மாதிரி நம்ம செய்யணும் எண்ணம். அப்போ நான் மட்டும் கிடையாது, என்னோட கூட இருந்தவங்களாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், யார் போனாலும் சரி, அந்த பூஜை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா கோயிலில் அந்த பூஜை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நின்று மனம் உருகி வேண்டி வழிபாடு செய்கிறவங்கள ஒரு அனாவசியமாக போ போ நகர்ந்து போ, முன்னால் வந்து நிற்காத, நகர்ந்து போ அப்படின்னு சொல்லி துரத்துவாங்க.
அந்த மனசை புரிஞ்சிக்காத துரத்துவாங்க. ஏன்னா அந்த இடத்துல கூட்டங்கள் இருந்தால் நம்மளே வந்து வந்துடுறோம். கூட்டம் இல்லை, சாமி அம்பாலெல்லாம் எப்படி அலங்காரம் பண்ணிருக்காங்க, எப்படி சிறப்பாக பண்ணிருக்காங்க, பூ போட்டிருக்காங்க, பொட்டு எப்படி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அது பார்க்கறதுக்கு நம்ம ஒரு பத்து நிமிஷம் நின்னா கூட போ போ அப்படின்னு துரத்துவாங்க. இல்லை ஒரு மனசில் ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் வழிபாடு நம்ம செய்கிறோம். அந்த வழிபாடு செய்யக்குள்ள ஒரு அமைதியாக செய்யணும். ஒரு செகண்டு பார்க்கறதுக்குள்ள கூட்டமே இருக்காது துரத்துறது. அப்போ அதெல்லாம் எனக்கு வந்து சின்ன வயசில் பார்க்கக்குள்ளலாம் ஒரு மனசில் ஒரு எண்ணம் வரும், என்ன அப்படி பண்ணுறாங்க, நம்ம வந்து நம்ம ஒரு க கல்லெடுத்து வச்சு நம்ம பூஜை பண்ணலாம், பொட்டு வைக்கலாம், பூ வைக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ அந்த கல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணுறது நிறையா பூலாம் நிறையா போட்டு அலங்காரம் பண்ணி தட்டு வச்சுக்கிட்டு மோளம் அடித்து அப்புறம் சக்கரை பொங்கல்லாம் வச்சு பண்ணுவோம். அதே மாதிரி அது சின்ன வயசுலேருந்து ஆகிட்டு இருந்தது. அப்படி அந்த பழக்கங்கள் தான் இப்போ இந்த அளவுக்கு அந்த விளையாட்டாக நினச்சது, அந்த விளையாடியது இப்போ வந்து அம்மா வந்து எனக்கு என் மேலே உட்காந்து அந்த அருள்வாக்கு சொல்லக்கூடிய தன்மையை தானாக என் உடம்புல உண்டாயிருச்சு. ஆனால் ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நம்ம ஆலயத்தை பார்த்திங்கன்னா இது மாலை அணிவிப்பது. மாலை அணிக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இருமுடி கட்டுவது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலயத்திலே இருமுடி பை மாலை வரும். அம்மாவிற்கு வந்து சொல்லியிருக்காங்க இங்கே அருள்வாக்கில் எல்லாருமே சரிசமம். அதனால் அந்த ஒரு மூன்று நாளோ அஞ்சு நாளோ ஏழு நாளோ அந்த ஆடி பதினெட்டில் வந்து வர பக்தர்கள் அந்த மாலையை போடணும். எப்படின்னா உத்ராட்ச மாலை அம்மாவுக்கு, அதே மாதிரி காவி உடை எல்லாருமே காவி அணிஞ்சிட்டு தான் வருவாங்க. இங்கே என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் ஒவ்வொருத்தரும் இ இருமுடி கட்டி அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு பூஜைகள் பண்ணணும்னு சொல்லி அம்மா உத்தரவு, பிரத்யங்கரா தேவி உத்தரவு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த அம்மாட்ட சில விஷயம்லாம் நான் கேட்பேன். நம்ம சொல்லுவாங்க அம்மா அருள்வாக்கில், என்கிட்டே சொல்லுவாங்க அருள்வாக்கில், அது ஏன் வந்து இருமுடியாக பையை கொண்டு போய் நீங்கள் ஏன் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும்னா, அந்த இருமுடி பையில் உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன், இப்போ உங்கள் வீட்டில் இருக்க தீய சக்தியெல்லாம் நான் ஓட்டுவேன், தீவினையை அழிப்பேன். அது மாதிரி இந்த இருமுடி பையை வச்சு நீங்கள் பூஜை பண்ணி தினம் விரதங்கள் இருந்து அதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சு படையல் போட்டு பூஜை பண்ணி ஏழு நாளோ மூணு நாளோ ஒவ்வொரு இல்லத்துக்கும் நான் அழைச்சிட்டு போங்க, இருமுடி பையில் அழைச்சிட்டு போங்க. வச்சு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு மூணு நாளோ ஏழு நாளோ அந்த இருமுடி பையை கொண்டு வந்து பிரத்யங்கரா தேவி ஆலயத்திலேயே கருவறையில் சென்று நீங்களே அந்த தேங்காய் உடச்சி நீங்களே அந்த நெய்வேத்திய பூஜைகள் அம்பாளுக்கு நம்ம வீட்டிலேருந்தே ஒரு கேசரியோ சக்கரை பொங்கலோ இல்லை நம்ம ராகி கஞ்சி, கம்மங்கஞ்சி, இது மாதிரி அந்த கூழ் அம்மாவுக்கு பிடிச்சது ஆடி மாதம். அந்த கூழை வந்து இங்கே டெய்லியும் ஊற்றுவாங்க. ஆடி ஒன்றுலேருந்து பதினெட்டு நாள் ஆடி பெ பெருக்கு வரைக்குமே இங்கே விசேஷமாக இருக்கும். அப்புறம் ஒவ்வொரு வாரம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை. அதுக்கு மற்ற கோயில் மாதிரி நாங்கள் இங்கே வந்து காணிக்கை வாங்கிட்டு உட்கார வைக்கிறதில்ல, எல்லாருமே உட்காருவாங்க. காணிக்கைலாம் கிடையாது. பெண்களுக்கு என்னென்ன வேண்டிய பொருட்கள்லாம் ஆலயத்திலிருந்து நிறையா பேர் குறைவுள்ளவங்க வராங்க. எனக்கு திருமணம் ஆகலை, ஒரு நூறு பேர்த்துக்கு நான் மஞ்சள் கயிறு வாங்கி தரேன், நான் கர்ப்பமாக இல்லை, எனக்கு வந்து தடையாக இருக்குது, குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்குது, நான் வந்து வளையல் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்குவாங்க. ஒவ்வொரு கட்டிலையும் ஏற்றுக்குவாங்க. அப்போ அந்த திருவிளக்கு பூஜை பார்த்திங்கன்னா அஞ்சு வாரமும் நான்கு வாரமும் ஆடி வெள்ளிக்கிழமை சிறப்பாக நடக்கும். அப்போ பெண்கள்லாம் வந்து திருவிளக்கு பூஜை இங்கே வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆவணி மாதம் திருவிழா, அம்மாவிற்கு நான்கு நாள் திருவிழா போடுவோம். அந்த ஆவணி மாதம் அம்மா திருவிழாவில் பார்த்திங்கன்னா பால் குடம், தீர்த்தம், அக்னிச்சட்டி அதெல்லாம் சிறப்பாக இங்கே நடக்கும். மூணு வேளையுமே இங்கே அன்னதானம் வர தங்கறதுக்கு வசதி உண்டு. இங்கே மூணு நேரமும் ஆலயத்திலே பார்த்திங்கன்னா சமையல் செஞ்சு வர பக்தர்களுக்கு அன்னதானம் போடணும்னு சொல்லி அம்மா உத்தரவு. வரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடம்பரமாக வானம் வெடிக்க இதெல்லாம் இல்லாமல் குழந்தைங்க வந்தால் கூட அவங்களுக்கு பால் ஒரு தானம் கொடுப்பது இந்த கோயிலில். அது மட்டும் இல்லை, வரவங்களுக்கு சாப்பாடு இல்லைங்காத அந்த அம்மாவுடைய ஆலயத்தில் திருவிழா போட்டால் மூணு வேளையும் இங்கே வந்து சாப்பாடு நம்ம இந்த ஆலயத்தில் நம்ம வந்து அன்னதானம் போடுறோம். நாலு நாளும் போடுவோம். இது ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சாப்பாடுங்கிறது பார்த்திங்கன்னா இந்த கிராமம், இந்த வந்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் வெளியூர்ந்துலாம் இங்கே வந்து தங்குறாங்க. அந்த வசதிகள் இங்கே இருக்குது. நாலு நாள் பண்டிகைக்கு வந்து நாலு நாள் வந்து தங்குவாங்க, மூணு நாள் தங்குவாங்க, ஒரு நாள் தங்குவாங்க. நம்ம தங்கக்குள்ள பார்த்திங்கன்னா நாங்கள் சாப்பாடு இலவசமாக எல்லாமே கொடுத்து தங்குற வசதியும் கொடுத்து நல்லா மன அமைதியாக பறந்தவங்க ஜாலியாக அமைதியாக சந்தோஷமாக கழிப்பாங்க. ஏன்னா எல்லாம் ஒன்றாக கூடுறாங்க. இப்போ ஒரு கோயம்புத்தூர் இருக்கிறாங்க, ஈரோடு இருக்காங்க, சேலத்தில் இருக்கிறாங்க, எல்லாருமே அவங்க வீட்டை விட்டுட்டு ரெண்டு நாள் அம்மா கோயிலில் போய் நம்ம எல்லாம் மற்றவங்களாம் சேர்ந்து அம்மாவுக்கு பூ கட்டுவோம், அம்மாவுக்கு பூஜைகள் பண்ணலாம், இங்கே நல்லா பால் கொடுக்கலாம், தீர்த்தம் எடுக்கலாம், எல்லா விசேஷங்கள் நல்லா ஆடிப்பாடி நல்லா சிறப்பாக இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஆலயத்துக்கெல்லாம் வராங்க. அதேமாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் கட்டாயம் இந்த அம்மாவுடைய ஆலயத்துக்கு ஒரு முறை எல்லாம் வாங்க. பிரத்யங்கிராதேவி வழிபாடு, ரெண்டாவது அருள்வாக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா எப்படி பேர் சொன்னால் மட்டும், வயசு மட்டும் சொன்னால் மட்டும் எப்படி அருள்வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்விகள் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா எனக்கு வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் எப்படி அருள்வாக்கு வந்து சொல்கிறீங்க, பார்த்த மாதிரி சொல்கிறீங்க, நான் எங்கே இருக்கிறேன், பெங்களூரில் இருக்கிறேன், மெட்ராஸில் இருக்கேன், கோயம்புத்தூரில் இருக்கேன், ஆனால் அங்கே இருக்கிறோம் நாங்கள், நீங்கள் பேரை வச்சு எப்படி வயசை வச்சு நீங்கள் வந்து அருள்வாக்கு சொல்கிறீங்கும்போது அது நான் சொல்லலை. நான் வந்து செல்லை ஆன் பண்ணிவிட்டு கண்ணை மூடி உட்காந்துருவேன். கண்ணை மூடி உட்காந்துட்டு எனக்கு நேரில் யார் இருந்தாலும் சரி, இல்லை இந்த காற்று மூலியம் காற்று மூலியமாக தான் நமக்கு எல்லாமே ஒளியாகுது. அப்படிங்கும்போது அந்த காற்று மூலியமாக எனக்கு வந்து என்ன பண்ணுவேன், அம்மா என்னோட பூந்து உங்களுக்கு வந்து கண்ணை மூடிக்கிட்டே தியானத்தில் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன், செல்லில் பேசிகிட்டே இருப்பேன். அந்த பேசுகிறது தான் உங்களுக்கு அருள்வாக்கு. அது வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. நிறையா வீடியோஸ் போடுறீங்க, வந்து எனக்கு ஃபோன்லேயே பேசுகிறீங்க, அம்மா எனக்கு சந்தோஷமாக இருக்குது, மனம் விட்டு பேச சொல்லிருக்கீங்க, மனம் விட்டு பேசுகிறோம், எங்களுக்கு ஆள் சொல்கிறதுக்கு தாய் வீடு நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லி அந்த வீடியோவும் எனக்கு போட்டீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு பெண்ணு கூட வந்து எனக்கு நேற்று கூட சொன்னாங்க, ஒரு ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு இது உங்கள் வீடியோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நல்லா எங்கிட்ட பயந்துட்டு இருந்தோம் நாங்கள், நீங்கள் வந்து எங்கிட்ட நல்லா ஃப்ரீயாக பேசுகிறீங்க, நல்லா பழகுறீங்க, ஃபோனில் எங்களுக்கு நிறையா மனசுக்கு இதமாகவும் மனசுக்கு உண்டான செயல்கள்லாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க. நம்ம வாழ்க்கையில் வாழ்கிறதே ஒரு பிறருக்கு துயரத்தை போக்குறது தான். பேசுகின்ற அந்த வார்த்தை, அந்த வார்த்தை தான் ஒரு மனுஷனுக்கு ஆறுதல். அப்போ நான் அருள்வாக்கு எனக்கு அம்மா இந்த கொடுத்துக்கிறா, வரப்பிரசாதமாக எனக்கு இந்த உலகத்தில் வரமாக கொடுத்துக்கிறா, எனக்கு வரமாக அம்மா கொடுத்துக்கிறா. அந்த கொடுத்த வரத்தை என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு நல்ல முறையில் அந்த வழிகாட்டுவேன் அப்படின்னு சொல்லி தான் ஒரு எண்ணம். இங்கே வந்து ஆண்டு அப்படின்னா எந்த ஒரு வகையான பூஜையும் இறைவனுக்கு மட்டும்தான், இறைவனுக்கு மட்டும்தான் பூஜை. ஏன்னா நான் வந்து சொல்லுவேன்னா அருள்வாக்கில் யாராக இருந்தாலும் பரி சொல்கிற பூஜை எல்லாமே ஆலயங்களுக்கு போவாங்க, சிவனை தொழுங்க, சிவனாக இருக்கட்டும் முருகனாக இருக்கட்டும், உங்கள் குலதெய்வத்தை தொழு தொழுங்க, உங்கள் தாத்தா பாட்டி முன்னோர்கள் இறந்தவங்களை வேண்டுங்க, அவங்க தான் வீட்டு தெய்வம். அந்த வீட்டு தெய்வத்தை வீட்டில் விளக்கேற்றி அதை எப்படி கும்பிடணும், வெத்தலை பாக்கு வச்சு தான் கும்பிடணும். சும்மா நான்